Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பலாக்கொட்டையை வச்சு நல்லா சூப்பரான சுக்கா வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து இந்த சீசனில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக பலாக்கொட்டையை குக்கரில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கால் கேஜி அளவுக்கு இருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பலாக்கொட்டையில் உப்பு வந்து நல்லா பிடிச்சி வரும். இப்போது குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் வேக வைக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பட்டை, கிராம்பு, ஒரு சின்ன இலை, சோம்பு, சீரகம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்து பல்லளவுக்கு கார்லிக் எடுத்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும், அந்தளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளியை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பலாக்கொட்டை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு வெங்காயம் தக்காளி நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூடி குறைச்சி சேர்த்துக்கலாம். சில்லி பவுடரில் காரம் ஜாஸ்தியாக இருக்கும், பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச பலாக்கொட்டையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மசாலாவும் நல்லா இறங்கி வரும். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மசாலாவை ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் பலாக்கொட்டையில் நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போது இது கூட கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஏற்கனவே நம்ம பலாக்கொட்டையை வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். இந்த மசாலா வேகிறதுக்கான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா நாம் மூடி போட்டு இதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நம்ம நல்லா குக் பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் மசாலா வந்து வெந்து ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது சுக்கா வறுவல் வந்து நல்லா தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபியை வந்து சூடான சாப்பாடில் போட்டு நல்லா சூப்பராக சாப்பிடலாம். அதே மாதிரி தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான்வெஜ் வந்து சாப்பிட விரும்பாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது சுக்கா வறுவல் வந்து நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கலாம். இது கூடவே சின்ன சின்னதாக கொத்தமல்லியையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பலாக்கொட்டையில் சுக்கா வறுவல் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புது புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.